Hello aspirants, welcome to Sangeetha TNpsc. நாம் இந்த வீடியோவில் தேவிரா தமிழ் புக் இருக்கு இல்லைங்களா, அதில் நமக்கு சிலபஸில் பொது தமிழில் கவர் ஆகிற டாபிக்ஸ் மட்டும் பார்க்கலாம். ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் வீடியோ, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ நடந்து முடிந்த குரூப் 4ஆக இருக்கட்டும், போன வருஷம் குரூப் 4 அண்ட் குரூப் 2 கொஷின்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து தமிழில் வந்து ஒரு மேஜராக 2 or 3 questions வந்து தேவிரா புக்லேருந்து இடம்பெறுது. ஸோ புக்கில் கவர் ஆகாத கண்டென்ட் கூட நமக்கு தேவிரா புக்கில் வந்து கவர் ஆகிடுது. ஸோ ஒவ்வொரு மார்க்குமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரப்போகிற குரூப் 2க்கு கொஷின்ஸ் வந்து எங்கே எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் கிடையாது. ஸோ நமக்கு இப்போ இருக்கிற வரைக்கும் இருக்கிற சோர்ஸ்லேருந்து எங்கெங்கெல்லாம் சிலபஸ் கவர் ஆகுதோ அந்தந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப தைரியமாக எக்ஸாம் எழுத முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் திரிகடுகம் அந்த டாபிக் பார்ப்போம். திரிகடுகம் மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். மொத்தம் வந்து மூணு வந்து மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. திரிகடுகம் பார்த்திங்கன்னா திரி என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரம், கடுகம் என்றால் காரம் என்று பொருள். அவை வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி. மொத்தம் 3 மருந்து பொருட்களால் ஆனது. அவை சுக்கு, மிளகு, திப்பிலி. இவரோட திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா வைணவ சமயம். வைணவ சமயம். 100 பாடல்கள் உள்ளன. திரிகடுகத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 100 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என வருகிறது. சப்போஸ் வந்து மேற்கோள்கள் கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கொஷின் வரும்போது அந்த அடிகளில் எங்கேயாவது இம்மூன்றும் இம்மூவர் இன்னும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது திரிகடுகம். நெக்ஸ்ட் பாருங்கள் மேற்கோள்கள். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான். பாருங்க, வேளாளன் தாளாளன், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான். இந்த நெஞ்சமும் வேளாளன் தாளாளன் இது வந்து அடிக்கடி சொல்லி பார்த்தீங்கன்னா மனசில் பதிஞ்சிடும். நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுமுனை பொய் வழங்கின் இல்லாகும், கொண்டால் குறிப்பறிவான் பெண்டாட்டி. நல்விருந்து ஓம்பலின் நட்டாளாம் வைகளும் இல்லறம் செய்தலின் ஈன்றதாய், தொல்குடியின் மக்கள் பெறலின் மனைக்கிழத்தி இம்மூன்றும் கற்புடையால் பூண்ட கடன். பாருங்கள், அந்த பாடலடிகளில் மூன்றாம் அடியில் இம்மூன்றும் அப்படின்னு வந்தால் அது வந்து திரிகடுகம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இங்கே கொடுத்துருக்கிற கோட்ஸ் எதுவுமே வந்து ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஸோ இம்பார்ட்டன்ட், மேபி கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள்.